ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் பிறக்குது இல்லையா, அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசி அமைப்பு படி கிரகங் கிரகங்கள்லாம் என்ன பொசிஷன்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறக்குது. அதே மாதிரி பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி, கரணம் வந்து கௌளவ கரணத்துல பிறக்குதுங்க. உங்களுடைய ராசி அமைப்பு படி, அதாவது உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கு. ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய், நான்காம் இடத்துல சனி இருக்காரு, ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு இருக்காரு, பத்தாம் இடத்துல சந்திரன், பதினொன்னாம் இடத்துல கேது. இந்த வருஷம் பிறக்கும் போது இதுதான் வந்து உங்க ராசி அமைப்பு படி கிரகங்களுடைய பொசிஷன். பொதுவா இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா தான் இருக்கு, ஓகேங்களா? அதாவது நாலாம் இடத்துல சனி, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் மைனஸ், மீதி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அர்த்தாஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஸோ அதனால எப்பவுமே ஒரு விஷயத்த யோசிச்சு நிறுத்தி நிதானமா செஞ்சிங்கனாலே போதுமானது. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு வந்து என்னன்னா சனி வந்து நல்லது செய்ய மாட்டாரு. சனியோடைய பார்வை வந்து அவ்வளவும் நல்லது கிடையாது. உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசியை பார்ப்பாரு. அதாவது சனியோடைய பார்வை எப்பெல்லாம் சந்திரனுக்கு வருதோ, அல்லது சனி சந்திரன் மேல இருக்கிற இது இது வந்து என்னன்னா எப்பவுமே நல்லது கிடையாது. நல்லது கிடையாதுன்னு என்னன்னா சனிக்கு சந்திரனுக்கும் பகை, சனிக்கும் செவ்வாய்க்கும் பகைங்க. அப்போ சனி சந்திரன் அப்படின்னா என்னன்னா சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணும். அதாவது இயற்கையா பொதுவாவே விருச்சக ராசிக்கு வந்து என்னன்னா அசாத்திய தைரியம் இருக்கும். அவங்கள எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க மீண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் எடுத்துட்டு திரும்ப அவங்கள ஜீரோல விட்டுவீங்கன்னா அவங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன வாங்குனீங்களோ அதை விட ரெண்டு மடங்குல வந்து நிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கேபபிலிட்டி இருக்கு. பட் ஆனா என்ன அப்படின்னா அடிக்கடி வந்து டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. அது ஒண்ணுதான், நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு. அது வந்து எதனாலன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்னால மட்டும்தான் நம்மளை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா. இவங்க வந்து என்னன்னா ஒரு வெளியாள் வந்து திட்டுறாங்க, வெளியாள்னால வந்து விருச்சக ராசிக்காரங்க எப்பவுமே பயப்பட மாட்டாங்க, அதை கரெக்டா ஃபேஸ் பண்ணுவாங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அன்புக்குரியவர்கள் வந்து காயப்படுத்தினா மட்டும்தான் அவங்க அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் எப்பவுமே விருச்சக ராசிக்கு. இந்த சூழ்நிலை இந்த வருஷம் நீங்க வந்து என்னன்னா சுறுசுறுப்பாயிக்கணும். உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய பரிகாரம் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு தான், ஓடணும். ஆனா இயல்பா அது மாதிரி முடியாது. திடீர்னு உங்களுக்கு இவ்வளோ நாளா இருக்காது, திடீர்னு ஒரு முட்டி வலி வந்துடும், திடீர்னு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அதை செய்யலான்னு பிளான் போட்டிருப்பீங்க, ஆனா அங்க போக முடியாத ஒரு சூழ்நிலை, அளவுக்கு அதிகமான உடல் சோர்வுகள் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்காரு, அது ஒண்ணுதான் உங்களுக்கு மைனஸ். மீதி குரு பார்வை வந்துருதுங்க. அதாவது ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு குரு பார்வை வந்துருது, அது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க மார்ச் மாசத்துல இருந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள், மார்ச் பாஞ்சுல இருந்து இருபத்தஞ்சுல இருந்து ஏப்ரல் பாஞ்சு வரைக்கும் ஒரு பாஞ்சு நாள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னன்னா நாலாம் இடத்துல உங்க லக்னா, அதாவது ராசியாதிபதி செவ்வாயும் சனியும் சேரக்கூடிய அந்த காலகட்டம் கோச்சாரத்துல. அப்போ வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா போகணும். நீங்க கரெக்டா ஓட்டுனாலும் ஆப்போசிட்ல வரவங்க உங்க மேல ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டம் தானே. அதனால ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்க போகல அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன விபத்து கண்டங்களை சந்திக்கிற மாதிரி வந்துருங்க. அதனால கவனமா இருக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த குரு ப பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் மே ஜூன்ல எல்லாம் உங்களுக்கு நல்ல தொழில் வந்து நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். அதாவது புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இது ரொம்ப நல்ல டைமு. உங்களோட ஜாதகத்துல தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு ஆரம்பிச்சுக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. புதுசா வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த டைம்ல வந்து என்னன்னா உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் வந்து நல்ல ஸ்டார்ட் அப் ஆயிரும் உங்களுக்கு. அதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சுறுசுறுப்பா, அதாவது நீங்க சுறுசுறுப்பை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், போய் பார்த்துக்கணும். ஆனா நல்லபடியா போகுங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா இருக்கு. வேலையில இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது உங்களுக்கு வேலையும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள்லாம் கிடைக்கும். ஏன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து என்னன்னா தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், அதாவது இடமாற்றங்கள் உறுதியாக உண்டு. நீங்க பார்த்துட்டு இருக்க வேலையில இருந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது. அதே மாதிரி வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் நீங்க எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலாம் திடீர்னு ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. எப்போ அப்படின்னா ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதாவது பதினொன்னுல வந்திருக்கக்கூடிய கேது வந்து என்ன நல்ல லாபஸ்தானம், அதாவது லாபத்தை வந்து உண்டு பண்ணுவாரு. ஏன்னா இந்த இந்த வருஷமே பிறக்கிறது வந்து என்னன்னா கேதுவோட மக நட்சத்திரம்ங்கிறது கேதுவோடது. அது உங்க ராசிக்கு என்னன்னா பதினொன்னுல தான் இருக்கு. அப்ப வந்து இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபங்கள், நீங்க கரெக்டா பிளான் பண்ணீங்க அப்படின்னா நல்ல லாபங்கள், நல்ல மைண்டு, அதை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கணும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து இயற்கையாவே வந்து உங்களுக்கு இப்ப பின்னாடி எப்படிதான் அதாவது என்ன நடக்க போகுதுங்கிறத முன்னாடியே ஜட்ஜ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டெல்லாம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியான ஆள் தான் நீங்க. அதை இந்த வருஷம் பண்ணுங்க, சூப்பரா மேலுக்கு வந்துடலாம். அதே மாதிரி ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கு. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். பூர்வீக சொத்துக்கள் அதெல்லாம் உங்களை தேடி வரும். அதாவது அதுல ஏதாவது இருந்துச்சுன்னா கூட, வில்லங்கங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகி உங்களுடைய இதுக்கு வந்துடும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதுவும் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள், அது வந்து என்னன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்காது. கடன்ல இருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. பொதுவா நீங்க அந்த அஞ்சுல ராகு இருக்கும்போது என்ன திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். இது மாதிரி செஞ்சா நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு ஏதாவது உங்களுக்கு மனசுல தோணுச்சு அப்படின்னா அந்த விஷயத்த நீங்க செய்யுங்க. அதாவது நான் வந்து புதையல் லாட்ரி அது மாதிரிலாம் வந்து ஊக்குவிக்க மாட்டேன். பட் ஆனால் இந்த டைம் உங்க மனசுக்கே ஒரு சில விஷயம் தோணும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணுனா நமக்கு இது வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த விஷயத்தை தாராளமா செய்யுங்க. ஆனா ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதாவது உங்களால எவ்வளவு முடியுதோ அது. நீங்க ஒரு ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரம் ரூபா வந்துச்சுன்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானே, அது மாதிரி ஒரு விஷயங்களை சொல்றேன். பட் ஆனா ஐநூறுரூவா போனாலும் அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லைல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயம் ஏதாவது உங்களுக்கு தேடி வந்துச்சுன்னா அதை மிஸ் பண்ணாம நீங்க செய்யுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்புறம் வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து என்னன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாயிரும். நாளில் இருக்க சொன்ன மந் மந்தத்தை ஏற்படுத்தும். நாளில் இருக்கக்கூடிய சனி என்னன்னா மந்தத்தை ஏற்படுத்திடும். நாளைக்கு படிக்கலாம்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு வந்து ஞாபக மறதி இந்த மாதிரி ஏற்படுத்திடும். ஃபோனை எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஹோம்ஒர்க்கை பார்க்காம வேற ஏதாவது இன்ஸ்டா இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னான அமைப்புகள் இருக்கு. ஸோ அதனால கவனமா இருக்கணும். படிப்பு தான் வாழ்க்கைய வழி நடத்தி அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்து செல்லும். அதை வந்து நீங்க மனசுல வச்சுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏழுல குரு வந்திருக்காரு. வந்து ஒரு சிலருக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். படிக்கிறதுக்காக வெளிநாடு போறது, வெளி மாநிலங்களுக்கு போறது அது மாதிரி இருக்கும். அதே படிச்சு முடிச்சோன்னே உங்களுக்கு காலேஜ்மெண்ட்லேயே வந்து காலேஜ்லேயே வந்து என்னன்னா பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு நல்ல இடத்துலயே பிளேஸ்மெண்ட், வெளி மாநிலங்கள் வெளிநாடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உண்டு. படிச்சு முடிச்சோன்னே வேலை, அதாவது வேலை கிடைக்கிறது இந்த வருஷம் உறுதியாக உண்டு. கரெக்டாக நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைச்சிருங்க. ஏன்னா அந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கு, எல்லா கிரகமுமே நல்ல பொசிஷன்ல இருக்கு. கணவன் மனைவி, அதாவது திடீர்னு வந்து என்னன்னா, அதாவது ஆல்ரெடி ஏதாவது மேரேஜ்ல அது மன வாழ்க்கையில பிரச்சனையை பிரிஞ்சிருந்தவங்க கூட திடீர்னு சேர்றதுக்கு உண்டான உங்களுடைய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிகழும். சேர்றதுக்கு பிரிந்தவர்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் வந்து திருமண வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. திடீர் திருமணம் நடக்கும். அதாவது காதலிச்சவங்க வந்து என்னன்னா திருமணம் அடுத்த ஸ்டேஜுக்கு என்னன்னா திருமணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஏன்னா ஐந்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காதல் திருமண யோகத்தை கொடுக்குங்க. அதாவது ஏழுல குரு வராரு, அஞ்சுல ராகு இருக்குது, பதினொன்னுல கேது இருக்கு. இதெல்லாம் என்னன்னா பெரியோர்களால காதல் திருமணம் அங்கீகரிக்கப்பட்டு ஆசீர்வாதத்தினால, அதாவது பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலேயே அதை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் ஆல்ரெடி அதாவது ராகு கேது வந்து என்னன்னா சில டைம் என்னன்னா பிரிவினையும் கொடுத்துரும். காதல் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது பிரேக்கப் வரைக்கும் போறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பெண் குழந்தைங்க அஞ்சாம் இடத்துல வந்து ராகு வரும்போது அவங்க படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு லவ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதனால அதுல கவனமா இருங்க. பேரண்ட்ஸ் விருச்சக ராசியோடைய விருச்சக ராசியில யார் யாரெல்லாம் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், ஆண் குழந்தைகளும் பாதுகாக்கப்பட வேண்டியவங்க தான். அதாவது அஞ்சாம் இடத்துல ராகு வந்திருக்கு. இவங்க காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க. காலேஜ் முடிச்சு என்ன செய்யணும், அடுத்தது ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும், இல்லைன்னா அவங்களுடைய கெரியரை சூஸ் பண்ணணும். அதாவது அவங்க என்ன ஜாப் போகணும் அப்படின்னு பார்க்கணும். இந்த அஞ்சுல வந்திருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத எண்ணங்களை புகட்டிரும் உங்களுக்கு. அதுவும் அந்த அஞ்சாம் இடம்ங்கிறது மீன ராசியா வருது. அந்த இடத்துல புதன் மட்டும் யாருக்காவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உறுதியாக காதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துடும். ஸோ மைண்ட் எல்லாமே என்னன்னா வேலை காசு சம்பாதிக்கணுங்கிறதுல போவாது. காதல் சினிமாவை பார்த்துட்டு ரொமான்ஸ் விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால பேரண்ட்ஸ்னா என்ன செய்யணும், அந்த விருச்சக ராசியுடைய பேரண்ட்ஸ் மண்டையில ஒரு கொட்டு வச்சு படிக்கிறதுக்கு போ, படிப்பை பாரு, வேலை பாரு, சம்பாரி அப்படிங்கிறத அவங்க கைட் பண்ணிருங்க. அந்த ஒரு விஷயத்த மட்டும் இந்த ஒரு வருஷத்துக்கு அவங்கள கரெக்டா பண்ணுங்க. அதே மாதிரி அதாவது ஃபோன் மூலியமா அவங்க யார் கூட பேசுறாங்கிறதுல கண்காணிக்கணும். இந்த விருச்சக ராசி அஞ்சுல ராகு, அந்த இடத்துல யாருக்காவது புதன் இருந்துச்சு அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் லவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேரண்ட்ஸ் தான் கவனமாக இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். தன்னோட குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, அதாவது ஆண் குழந்தைகளா இருந்தாலும் சரி பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்க யாருக்குமே ஆண் பெண் ரெண்டு பேத்துக்குமே பாதுகாப்பு இல்லாம தான் போயிட்டு இருக்குங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெண் குழந்தைகள் மட்டும்னு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆண் குழந்தைகளும் வந்து போய் எங்கேயாவது மாட்டி சிக்கிக்கிறாங்க. ஸோ அதனால குழந்தைகள் அதாவது படிப்பை முடிச்சா அவங்க என்ன வேலைக்கு போறாங்க அப்படிங்கிறதுல அந்த பணம் சம்பாதிக்கணுங்கிற விஷயத்துல மைண்டை டைவர்ட் பண்ணி விட்டா மட்டும்தான் அவங்க இதை வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா கொண்டு போய் மாற்றுறதுக்கு உண்டான வாய் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த டைம்ல ராகு வர டைம்ல காதல் வலையில விழுறது வந்து என்னன்னா அது ஒரு நல்ல ஜென்யூன் டைப்ல இருக்காது. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன், சரிங்களா? அதே மாதிரி பெண்கள், அதாவது உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுங்க. அதாவது ரா குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுல இருக்காரு. அப்போ வந்து என்னன்னா உங்களுடைய கணவன் அதாவது மனைவி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த டைம் தான். உங்களுடைய அபிலாஷைகள், அதாவது நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க உங்களுடைய பார்ட்னர்கிட்ட சொல்லுங்க. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணிக்கக்கூடிய டைம் தான் இதுவா இருக்கு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி, சாரி சனி வந்து உங்களுக்கு ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெப் நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட முடியும். அதாவது காசு பணம் பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஏற்றமா தான் இருக்கும். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த உழைப்பை போற்றணும். ஏன்னா நாலாம் இடத்துல வந்திருக்கிறது சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். ஒரு திங்கக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நீங்க என்னன்னா அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அன்னதானம் பண்ணுங்க. இந்த சந்திரன் சனி சந்திரன் கிரக சேர்க்கைக்கு அன்னதானம் தான் ரொம்ப பெஸ்ட். அன்னதானம்னா பல பேத்துக்கு சாப்பாடு போடணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தருக்கு ரெண்டு பேத்துக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே அது அன்னதானம் தான். ஆனா அந்த அன்னதானம் யாருக்கா இருக்கணும்னா நமக்கு எந்த விதத்துலயும் சொந்தமாவோ தெரிஞ்சவங்களாவோ இருக்கக்கூடாது. தெரியாத நபருக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் தானமே. ஸோ அது மாதிரி விஷயங்கள் அது பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. படிப்பு படிப்பு அதாவது வீடு கட்டக்கூடியது எல்லா பிராப்தமுமே இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல நீங்க என்னென்னலாம் முயற்சி எடுக்கிறீங்களோ அத்தனையுமே சக்சஸ் ஆகணும் அப்படின்னு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.